அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் கூடுதலாக எல்லாரும் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க, வித்யான்ற ஒரு பிள்ளை லண்டனில் வந்து உயிருக்காக போராடி கொண்டிருக்குது. அதாவது உங்களோட உயிர் அணு தந்து உதவ சொல்லி வீடியோவோட கேட்டிருக்கு வீடியோவோட கேட்டிருக்குது. அதாவது நீங்கள் எல்லாரும் வந்து இதுக்கு முன்வரணும், வந்து உங்களோட உயிரணுக்களை கொண்டே கொடுத்து அப்படி அந்த பிள்ளைக்கு அது பொருந்திச்சா இருந்தால் அந்த பிள்ளைய நீங்கள் ஒரு தெய்வமாக இருந்து காப்பாற்ற முடியும். அதாவது மெயினாக வந்து இதை கொடுக்குறாலே இந்த பிரச்சனை வருமென்று சில பேரங்களில் யோசிக்கிறீங்க. அதாவது இதில் வந்து ஒரு எள்ளளவு கூட நீங்கள் கொடுக்குற ஆளுக்கு ஆபத்தே வராது. ஏனென்றால் டாக்டருக்கு தெரியும், ஒரு உயிரை எடுத்து உயிரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் டாக்டருக்கு இல்லை. அதாவது நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து டெஸ்ட் பண்ண கொடுக்குறதுன்றதை பற்றி இன்டர்நெட்டில் உங்களுக்கு ஒரு விளக்கம் தரேன். அந்த விளக்கத்தை பாருங்க, பெரிய வேலையும் இல்லை. ஆனால் இதுக்கு உள்ளளவு கூட பயப்படாங்க வரும் நீங்கள். அதாவது நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னோட சேர்ந்து ஒரு வேலை செய்தவர் இந்த பிரச்சனை வந்தது. அவருக்காக நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்கனவே கொடுத்துட்டேன். நான் இப்போவும் அந்த இன்டர்நெட் சைட்டில் போய் இந்த பிள்ளைக்காக ஒருக்கா கொடுப்போம் என்று திருப்பி அந்த ஃபோமை நிரப்பி அதை இன்டர்நெட்டுக்கு அனுப்ப எனக்கு நேற்று தான் கடிதம் வந்தது. நீ வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது தந்துட்ட, அதான் நீ தர தேவையில்லை. ஸோ இந்தியாவுக்கு பொருந்தியல்ன்ற அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் உங்களுடைய கொடுத்தீங்களா இருந்தால் ஆரோ ஒரு ஆள்கிட்ட அவாக்கு பிறந்த குடியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே இந்த இருக்கிறபடியாக இந்த மனைவியே பதிஞ்சினேன். அது எப்படி நான் பதிஞ்சினேன்றது இன்டர்நெட்டில் அதை உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கமாக தாரேன். அதாவது கொரோனா கூடாது, இதில் சில பேர் இதில் தெரியாத ஆட்கள் இருக்கலாம், அதுக்காகத்தான் அந்த விளக்கம். சில பேருக்கு அது இன்டர்நெட்டில் போய் பதிகிற விஷயங்கள் என்னென்னு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காகத்தான். அதாவது எப்படி என்றதை இப்போ பாருங்க. அதுக்கு பிறகு நான் தொடர்ந்து என்ன செய்கிறேன்றதை சொல்கிறேன். இதுதான் அந்த இணையதளம். இதெல்லாம் நீங்கள் போய் உங்களை பதிஞ்சு கொள்ளணும். இதில் இங்கிலீஷ்லேயும் இருக்குது, துருக்கிலையும் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் இந்த ஸ்பெண்ட் அண்ட் வேர்னு அமர்த்துறேன். அமர்த்தினா பிறகு இதில் வந்து கேட்டிருக்குது உங்களோட வயது, அடுத்தது நீங்கள் எங்கே இருக்கிறண்டும், அடுத்தது உங்களோட நீங்கள் ஏதேனும் வருத்தம், உங்களுக்கு ஏதேனும் வருத்தங்கள் இருக்கும். ஓகே, இது அமர்த்துறோம். அமர்த்தினா அப்புறம் அடுத்த அடுத்த வருது எங்கே நீங்கள் இருக்கிறண்டு. ஸோ இப்போ இதில் எழுதி கிடக்கு டொச்சிலாந்துன்னா ஜெர்மன். நீங்கள் அப்படி ஜெர்மன் இல்லாட்டி இதை நைன் இது இதில் நைன் ஹண்ட்ரட் கொடுத்தீங்கன்னா உங்களோட வேறு நாட்டை காட்டும். நேரத்துக்கு நான் இப்போ ஜெர்மனுடைய யாண்டே கொடுக்குறேன். ஸோ அதுக்கு பிறகு கேட்குது உங்களுக்கு எத்தனை வயது, அதாவது பதினேழுக்கும் ஐம்பத்தஞ்சு வயதுக்கும் உள்ளே ஒன்று, அதுக்குள்ளே நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் யான்றீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதேனும் வருத்தங்கள் இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா இதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள வருத்தங்கள் ஏதேனும் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கு அப்படி இரு இருக்கிற பட்சத்தில் அதாவது ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் யாருன்னு கொடுத்தீங்களா இருந்தால் ஃபீல் அண்ட் ஹெல்ப் பிரைட், அதாவது அப்படி ஒரு வருத்தம் இருந்துச்சா இருந்தால் நீங்கள் வந்து இதை கொடுக்க இயலாது, உங்களோட இதை நீங்கள் இதில் பதிய இயலாது. உடனே அது வேறு அது இல்லைன்னு சொல்லி அது அப்படி இருந்தால் நீங்கள் பதியலான்னு சொல்லி வரும். அதுக்கு பிறகு நீங்கள் விரும்பினா பண உதவி செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் இதில் ஒரு வருத்தம் இல்லாட்டி, அதாவது உங்களுக்கு அப்படி ஒரு வருத்தங்கள் ஒன்றும் இதில் இல்லாட்டி நீங்கள் தொடர்ந்து நைன் நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறீங்க. நைன் ஹண்ட்ரட் கொடுத்த உடனே அப்புறம் கேட்கும் உங்களோட உயரத்தை உயரத்துக்கு நீங்கள் உங்களோட என்ன எத்தனை கிலோ நீங்கள் நீங்கள் உங்களோட கிலோவை நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களோட உயரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. கொடுத்தா அப்புறம் தொடர்ந்து செல்ல வயிற்று அமர்த்துறீங்க. அதுக்கு பிறகு ஸோ அதாவது ஃபீல் அண்டாங்க உங்களோட இதுக்கு நன்றி சொல்லுது. அதுக்கு பிறகு நீங்கள் இதில் இதில் எழுதி கிடக்கு இப்போ ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி இப்போ நீங்கள் அதை அமர்த்தி ஸோ அமர்த்தினா அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட இமெயில் அட்ரஸ் இருந்தால் இமெயில் அட்ரஸ் எல்லாத்தையும் இதில் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. ஓகேன்னு அமர்த்துறீங்க. உங்களுக்கு அதுக்கு பிறகு வீட்டை அந்த கடிதம் பெறும். இப்போ நான் உங்களுக்கு அந்த கடிதத்தை காட்ட போகிறேன், பாருங்கள் அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி அதில் செய்யணும்ன்றது. நீங்கள் இப்போ பதிஞ்சது முடிஞ்சு ஒரு ரெண்டு நாளையால் உங்களுக்கு இப்படி ஒரு கடிதம் ஒன்று வரும். இந்த கடிதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த கடிதத்துக்கு வந்து ஒரு போமண்டு இருக்கும். அந்த போமை நீங்கள் நிரப்பி அனுப்ப வேணும். அது அதோடு சேர்த்து இப்படி ஒரு அதாவது ஒரு ஈயப்பட்டு மாதிரி ஒரு நீட்டு இது ஒன்று இருக்கும். அதை அதில் வந்து ஒரு எம்பளப் ஒன்று வச்சுருக்கோம் அதுக்குள்ளே அதுக்குள்ளே. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஈயப்பட்டினு சொன்ன நான் அதை நீங்கள் வந்து வெளியில் எடுத்து, இது இப்போ நான் செய்ய தேவையில்லை, இந்த மனைவி தான் செய்ய போகிறேன். அதில் இதை வெளியில் எடுத்து உங்களோட இந்த பக்கம் ஒருக்கா இந்த பக்கம். ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து என்ன செய்யணுமென்று வடிவாக எழுதி கிடக்கு க்ளீனு. அதாவது இந்த எம்பெலப்பை திறந்து பார்த்திருந்தாலும், அதாவது இப்போ இது வந்து ஜேர்மன் மொழியில் இருக்குது. நீங்கள் வந்து இங்கிலீஷில் செய்தீங்கன்னா இங்கிலீஷ் மொழியில் வரும். அதாவது ஒருக்கா வாயை கொப்பளிக்கட்டாம் வடிவை, தண்ணியை தண்ணியால் வாயை கொப்பளிக்கட்டாம்னு எழுதி கிடக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாவது இந்த ஈயப்பட்டை நீங்கள் வெளியில் விரிச்சு எடுத்தா பிறகு உங்களோட கை விரலை வந்து இதில் தொட வேண்டாமா, அதாவது இங்கே இங்கே பிடிக்கட்டாமா, இங்கே அந்த பஞ்சு இல்லையோ அங்கே பிடிக்கட்டாமா. அடுத்தது வந்து நீங்கள் இதை இதில் கையை பிடிச்சிக்கொண்டு இதில் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம் வந்து ஒரு பக்கத்தில், அதாவது உங்களோட வாயின்ற சைட் பக்கத்தில் இப்படி இருக்கா முப்பது அதாவது முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் வடிவை தேய்க்கட்டாமா. தே தேய்ச்சி ரெண்டையும் தேய்ச்சா பிறகு தேய்ச்சி வெளியே எடுத்தா பிறகு ஒரு இந்த இந்த ரெண்டு இதே அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிடம் காய விடட்டாம். ஸோ அஞ்சு நிமிடம் காய விட்டா பிறகு இந்த இதுக்கு அதில் ஒட்டி கிடக்கிற அந்த பேக் இல்லாமல் தனியாக அந்த ஈயப்பட்டினை மட்டும் இந்த எம்பலப்புக்குள்ளே வச்சு, அதாவது இந்த இதுக்குள்ள இடம் இருக்குது, இதுக்க வச்சு இதை நீங்கள் மூடுறீங்க. இதை மூடிட்டு அதுக்கு பிறகு இதில் ரெண்டு ஸ்டிக்கர் இருக்குது. இதில் ஒரு ஸ்டிக்கரை உரித்து நீங்கள் இதில் ஒட்டுறீங்க அந்த எம்பலப்பில், அதாவது நீங்கள் அந்த ஈயப்பட்டினம் வச்சு மூடின எம்பலப்பில் ஒட்டுறீங்க.
ஸோ இதில் ஒரு ஒன்றை ஒன்றை மட்டும் விரிங்க, ஒன்றை உதிரியே விடுங்க. அதுக்கு பிறகு கடைசியாக இந்த ஃபோமை வந்து ஃபில்லப் பண்ணுங்க. இந்த ஃபோமில் ஒன்றும் பெருசாக கேட்கல, உங்களோட பேர் வேலை, உங்களோட வீட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்டிருக்கு. இந்த ஃபோமை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த கொப்பியை நீங்கள் வச்சுருக்கோம். அவை ஒரு எம்பலப் பண்ண வச்சுருப்பீங்க. அந்த எம்பலப்பை வச்சு எல்லாத்தையும் இந்த ஃபோமே இந்த இதையும் வச்சு அதில் நீங்கள் முத்திரடி போட்டு கொண்டே போஸ்ட் பெட்டிக்கை போட்டால் காணும். அவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதுக்கு பிறகு அந்த அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு உங்களோட அதாவது இந்த ரத்த அணுக்கள் வந்து உலகம் பூராயே யாருக்குமே பிரச்சனைனா உங்களுக்கு இந்த இவை வந்து அறிவிப்பின இப்படி ஒரு ஆளுக்கு பிரச்சனை, நீங்கள் ஹெல்ப் பண்ண விரும்புறீங்களோ அதுக்கு பிறகு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஓகே, இதை வந்து கட்டாயம் எல்லா அதாவது ஆசிய நாட்டுக்காரனும் அதாவது உண்மையாக சொல்ல போனால் இது வந்து பொருந்துறது வந்து சரியான கஷ்டம். அப்படி தான் பொருந்தினாலும் எங்களில் ஒரு ஆளுக்கு பொருந்ததா இருந்தால் எங்களுடைய இனத்தில் ஒரு ஆளுக்கு தான் இருக்கும் நூறு வீதம். அதுதான் ஓகே. அதில் ஒரு ஒன்பது வீதம் மட்டும்தான், நூற்றில் ஒன்பது வீதம் மட்டும்தான் எங்கேயோ ஒன்று வெளிநாட்டுக்காரர்களும் இருக்குது. ஆனால் இது உண்மையாக நாங்கள் எவ்வளோத்துக்கு கொடுக்குறோமோ, எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் எவ்வளோத்துக்கு கொடுக்குறோமோ அவ்வளோத்துக்கு அதாவது இந்த வித்தியான பிள்ளைக்கும் போய் அந்த உதவி கிடைக்கும். அதே மாதிரி இனி வரப்போகிற பிரச்சனை யாரு இப்படி இருந்தாலும் அவைக்கும் இந்த இந்த இது வந்து பெரிய ஹெல்ப்பாக இருக்கும், பெரிய உதவியாக இருக்கும். தயவுசெய்து ஒரு நேரம் பயப்படாங்க, உங்களோட உயிருக்கு ஒரு நாளும் ஒரு பிரச்சனையும் வராது. போய் உடனே இன்டர்நெட்டில் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு இந்த இன்டர்நெட்டில் உதவி எனக்கு நிரப்ப தெரியாது, இன்டர்நெட் எனக்கு வழி இல்லை, வசதி இல்லைன்றா எனக்கு இமெயிலில் உங்களோட அட்ரஸை மட்டும் அனுப்புங்க. நான் அதை ஃபில்லப் பண்ணி அனுப்பி போட்டு உங்களோட வீட்டை கடிதத்தை வர வைக்கிறேன். நீங்கள் அதை வந்து அந்த கடிதத்தை நிறைவு போட்டு கொண்டே போஸ்ட் பண்ணிக்க போடுங்க. முத்திரொட்டி போட்டும் போடலாம், முத்திரொட்டி ஆளும் போடலாம். ஓட்டி போட்டிங்கன்னா நீங்கள் அதாவது உங்களுடைய இதை கொடுத்து உதவி தான் இருக்கும். தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க. ஓகே, அந்த பிள்ளைக்கு வந்து இந்த உயிரானு கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்கோ. அந்த பிள்ளை கட்டாயம் கிடைக்கும், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வந்து வேறுங்க, அந்த பிள்ளை ஒரு நாளைக்கு எல்லாம் ஆப்ரேஷன் முடிஞ்சால் வந்து வெளியில் வந்து கதைக்கிறதை நாங்கள் எல்லாரும் பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.